அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வளர்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை எப்படி வணங்குவது, எந்த முறையில் வணங்கினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு வளர்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்து வந்தால் நமது நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் அனைவேறு அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லலாம். அதே போல் ராகுகால நேரத்தில் விரதம் இருந்து பதினோரு சொர்ண கர்ஷண பைரவர் மந்திரத்தை கூறி வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ காலபைரவர் என்றும் சொல்லலாம். அப்படி காக்கும் அந்த பைரவரை வழிபடுவதற்கு சிறந்த தின் நாட்களாக மாதத்தில் அஷ்டமி தினம் சொல்லப்படுகிறது. அதில் பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதால் செல்வம் பெருகும், அஷ்டலட்சுமிகளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் கூறலாம். போல சிவபெருமான் எடுத்த அறுபத்தி நாலு அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுவது பைரவர் அம்சம் என்றும் சொல்லலாம். ஸ்ரீ மகா கால பைரவ பெருமான் அனைவரது வாழ்க்கைக்கும் துணை நிற்கிறார் என்றும் சொல்லலாம். அவரை வந்து வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகல விதமான வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் வழி வழிகாட்டுவார் என்றும் சொல்லப்படுகிறது. வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ கால பைரவர் அல்லது சொர்ண கர்ஷண பைரவ பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். வளர்பிறை அஷ்டமியில் நூற்றி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தாங்கள் தொழில் புரியும் இடத்தில் அலு இடத்திலோ அல்லது அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனங்களிலோ வைத்தால் வியாபாரம் மும்மடங்கு பெருகும் என்றும் சொல்லலாம். அதே போல வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேரும் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து ஆறு வாரங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து தினமும் நூற்றி எட்டு முறை ஸ்ரீ சொர்ண கர்ஷண பைரவராய நமக என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்து வர வேண்டும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் தான் பைரவ பெருமானை வழிபட வேண்டும் என்றும் கட்டாயம் கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரு நாளில் நமக்கு வசப்படும் நேரத்தில் கா பைரவ பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். நமது கடந்த ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கி இருந்த கர்ம வினைகள் அனைத்தும் கரைய துவங்கும். அதனால் இந்த ஆறு வளர்பிறை அஷ்டமி பைரவ வழிபாடுகள் நிறைவடைந்த பின்பு அது மனதில் இருந்த சோகங்கள் அனைத்தும் நீங்கி வருமானம் அதிகரிக்க தொடங்கும் என்றும் சொல்லலாம்.
குடும்ப உறவுகளுக்கு இடையே இருந்து வரும் காழ்ப்புணர்ச்சி படிப்படியாக குறைய தொடங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் சனிக்கு வரம் தந்து தனது கடமையை செய்ய வைத்த சனியின் குரு ஸ்ரீ காலபைரவர் என்றும் சொல்லலாம். அதே போல சனியின் வாத நோயை நீக்கியவரும் காலபைரவரே ஆவார். தன் தமையன் யம பைரவரிடம் அதீத சக்திக்கு வரம் பெற்றதை கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த தவ வலிமையால் பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உட்பட அனைவரையும் கால வர்த்தமாக நிர்ணயப்படி நல்லது தீயது செய்யும் அருள் வழங்கினார் என்றும் கூறப்படுகிறது. சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணம் பெற்றுக்கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. சனியின் சஞ்சாரத்தால் எவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர் கால பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையை செய்ய வேண்டும் என்ற சத்திய பிரமாணத்தை வாங்கி கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் பைரவரை மனதில் விடாமல் நினைப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணவரவு விரைவில் வந்து சேரும் என்றும் சொல்லலாம். அதே போல லட்சுமி கடாட்ச யோகமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் செல்வ வளம் அதிகரித்து காணக்கூடும். மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். அதே போல தன்னம்பிக்கை அதிகரித்து தைரியம் உண்டாகும் என்றும் சொல்லலாம். காலபைரவர் எட்டு திசைகளை காத்து நம்மை வழி நடத்தும் மாபெரும் காவல் தெய்வம்தான் காலபைரவர் என்றும் சொல்லலாம். அதே போல தன்வந்திரி பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அஷ்ட பைரவர்களையும் வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்பவர்கள் ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்காது என்றும் சொல்லப்படுகிறது. தன்வந்திரி பீடத்தில் சொர்ண கர்ஷண பைரவர் சொர்ண கவசத்துடன் பொன்னிற சர்வானந்த கோலாகலராக கற்பக விருட்சத்தின் மேல் கங்கா ஜடமுடியுடன் சந்திர பிறையை சூடி திருக்கழுத்தில் நாகாபரணம் அணிந்தும் திருக்கரங்களில் சங்கநிதி பத்மநிதியுடனும் மடியில் பூரண கும்பத்துடனும் பத்திர பீடத்தில் அமர்ந்திருந்த அதன் பின்னே சொர்ண பைரவி ஸ்ரீ மகா சொர்ணகால பைரவ பெருமானின் அருகில் வந்து அமர்ந்து ஒரு திருக்கரத்தால் ஸ்ரீ மகா சொர்ண கால பைரவ பெருமாளின் இடையே தழுவியவாறு மற்றொரு திருக்கரத்தில் சொர்ண கும்பத்துடன் அருகில் வந்து அமர்ந்து புன்னகை தவழும் திருமுகத்துடன் உலகிற்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரும் கோலத்துடன் எழுந்தருளி இருக்கிறார் என்றும் சொல்லலாம். பல வளர்பிறை அஷ்டமியில் வழிபட துன்பங்கள் அனைத்தும் நீங்கி செல்வம் பெருகும் என்றும் சொல்லலாம். அதே போல துஷ்டம் என்றாலே தீயது என்பது பொருளாகும். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் பல நேரங்களில் இந்த துஷ்ட சக்திகளின் ஆதிக்கமே மேலோங்கி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல எந்த ஒரு தீய சக்தியும் அணுகாமல் காப்பவர் ஸ்ரீ காலபைர மூர்த்தி என்று சொல்லலாம். அந்த பைரவரை வழிபடுவதற்கு உரிய சிறந்த நாளாக மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி தினங்கள் இருக்கின்றன.
பங்குனி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை அஷ்டமி தினத்தில் கால பைரவரை வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள் ஏராளமாக இருக்கின்றன என்றும் சொல்லலாம். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கும் வழிபாடுகள் செய்வதற்கு சிறந்த நாளாக சொல்லப்படுவது அஷ்டமி தினம் என்றும் சொல்லலாம். பைரவருக்கு பெரும்பாலும் ராகு கால நேரத்தில் தான் பூஜைகள் செய்யப்படுகின்றனவாம். ஆனால் வளர்பிறை அஷ்டமி நாளில் எந்த நேரத்திலும் பைரவரை வழிபடலாம் என்றும் சொல்லலாம். அதிலும் பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி தினம் பைரவர் வழிபாடு செய்ய சிறந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. மாத அஷ்டமி வளர்பிறை நாளில் காலை முதல் மாலை வரையில் பைரவருக்கு விரதம் இருந்து மாலையில் அருகில் உள்ள பைரவர் கோவிலுக்கு அல்லது சன்னதிக்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி பூ மாலை சாற்றி செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியமாக படைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பைரவருக்குரிய மந்திரங்கள் மற்றும் துதிகளை ஜெயித்து பைரவரை தியானிப்பதும் வணங்குவதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். காலபைரவரை வழிபடுவதன் மூலம் நீண்ட நாட்களாக உங்களுக்கு வந்து சேராமல் இருந்த பண வரவுகள் விரைவில் வரும் என்றும் சொல்லலாம். அதே போல உங்களுக்கு லட்சுமி கடாட்சகம் நிறைந்திருக்கும் என்றும் கூறப்படுகிறது. வீட்டில் நிலவி வந்த பொருளாதார கஷ்டங்கள் நிலை படிப்படியாக குறைய தொடங்கும் என்றும் கூறலாம். இல்லாமல் இதுவரை ஏற்பட்டு வந்திருந்த வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாமல் செல்வம் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல சோம்பல் தன்மை நீங்கி மனதில் உற்சாகமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும் என்றும் கூறலாம். அவருடைய வாழ்க்கையிலும் இன்பத் துன்பங்கள் வந்து போகும் என்றும் சொல்லலாம். அவரவர் கால நேரத்திற்கு ஏற்ப கஷ்டங்களும் விடாமல் துரத்தி கொண்டேதான் இருக்கிறது. இது பண வழியில் கஷ்டமாகவோ அல்லது குடும்பம் மற்றும் அலுவலகத்தில் என்று எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கி வழிபட்டால் எந்த கஷ்டமும் வராது என்றும் சொல்லப்படுகிறது. எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ காலபைரவ மூர்த்தி என்றும் சொல்லலாம். அப்படி காக்கும் அந்த காலபைரவரை வழிபடுவதற்கு சிறந்த நாளாக சொல்லப்படுவது அஷ்டமி நாள் ஆகும். சூரிய பகவான் மீன ராசியில் பயணிக்கும் மாதம் பங்குனி மாதம் என்றும் சொல்லலாம். இது கோடை காலத்தின் துவக்க மாதமாகவும் சொல்லப்படுகிறது. இது வழிபாட்டிற்கு சுப காரியங்கள் நடத்துவதற்கு ஏற்ற மாதமாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரம் சிறப்பானதாக கருதப்படுவதை போல் பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திரம் சிறப்பானதாகவும் கருதப்படுகிறது. தொடர்ந்து ஆறு வளர்பிறை அஷ்டமிகளில் பைரவ வழிபாடு செய்து வந்தால் அந்த வழிபாடு நிறைவடைந்த பிறகு நமது மனதில் இருந்த சோகங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் நீங்கி வருமானம் அதிகரிக்க தொடங்கும் என்றும் சொல்லலாம். அதே போல வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. பைரவருக்கு அஷ்டமி திதியில் தீபம் ஏற்றியும் அர்ச்சனையும் செய்தும் வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். போல வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரு நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலும் பைரவரை வழிபடலாம். அதே போல அஷ்டமி திதியில் பைரவருக்கு ஐந்து எண்ணெய்களால் ஐந்து விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபடுவது கூடுதலான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம்.
அஷ்டமி அழிக்கும் தன்மை உடைய திதி. அதனால் சண்டை துவங்க, காவல்துறைக்கு செல்ல, தீய செயல்களை தடுக்க ஹோமம் பூஜைகள் செய்வது, கடன் தொகையை அடைக்க அஷ்டமி திதியை பயன்படுத்துவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். இல்லாமல் சுப காரியங்களான காது குத்துவது, மொட்டையடிப்பது போன்றவைகள் அஷ்டம திதி மற்றும் நவமி திதிகளில் செய்யக்கூடாது என்றும் சொல்லலாம். போல அமாவாசை நாளையும் பூர்ணை நாளையும் அடுத்து வரும் ஒன்பதாவது திதி நவமி திதி என்றும் சொல்லப்படுகிறது. நவ என்னும் வடமொழி சொல் ஒன்பது என்று பொருள்படுமாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.